நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் ஒரு தந்தை தான் இருப்பாங்க. ஆனால் நம் ஒவ்வொருவருக்கும் ஐந்து அப்பா இருக்காங்க அப்படிங்கிறது நம்முடைய தமிழ் பாடல். நம்முடைய விவேக சிந்தாமணி சொல்லுது, தந்தையர் ஐவர் என்று. நம்முடைய பெற்ற தந்தை, கல்வியை கற்றுக் கொடுத்தவர், அதாவது ஆசிரியர், நமக்கு அறிவுரைகள் எல்லாம் கூறி அவ்வாறே வாழ்ந்து காட்டுகின்ற, உபதேசம் செய்கின்ற ஆசான், அதாவது குரு. நாம் வறுமையில் வாடிய பொழுது, பசி என்று நின்றபோது பஞ்சத்தில் நமக்கு உணவளித்தவர், நம்முடைய மனதில் உள்ள பயத்தை போக்கியவர் நம்முடைய தந்தையாம். ஆக பெற்ற தந்தை, கல்வி கற்பித்த ஆசிரியர், உபதேசம் செய்த குரு, பஞ்சத்தில் உணவளித்தவர், நம்முடைய அச்சத்தை போக்கியவர், இந்த ஐவரும் நம்முடைய தந்தையராம். பிறப்பித்தோன், வித்தைதனை பேணிக் கொடுத்தோன், சிறப்பின் உபதேசம் செய்தோன், அறப்பெரிய பஞ்சத்தில் அன்னம் பகர்ந்தோன், பயந்தீர்த்தோன் எஞ்சா பிதாக்களென என். நம்மை பேணி வளர்த்த தந்தையரை போற்றுவோம். நமக்கு சிறந்த எண்ணங்களை விதைத்த தமிழ் முந்தையரையும் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.